விஜய் வந்து ரூமில் ஏஞ்சி ரெடி ஆகினே இருக்கிற டைமில் வந்து எல்லா திங்ஸும் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுனே இருக்கும்போது காவேரி வந்து ஜுவல்ஸ் எல்லாம் கழட்டி அங்கே வச்சு போது அப்போ சொன்னோம், எனக்கு என்னவோ கோமாளி இருந்த மாதிரி இருந்துச்சு நேற்று, என்னை பார்க்கும் போதே எனக்கே ஒரே காமெடியாக இருந்துச்சு போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், எனக்கு கூட அப்படி தான் இருந்துச்சு, ஏதோ புதுசாக யார் யாரோ எதோ ஏதோ என் முகத்தில் நலுங்கெல்லாம் வச்சாங்க என்னும் போது அப்போ காவேரி வந்து சொல்லுவாங்க, உங்கள் நகையெல்லாம் கழட்டி அங்கே வச்சுட்டு விஜய் சார் பத்திரமா எடுத்து வச்சு பூட்டிக்குங்கன்னும் போது, ஏன் எப்போ பாரு அது உன் நகைன்னு சொல்ல மாட்டியா, என் நகைன்னு தான் சொல்லு. ஐயோ நான் அப்புறம் ஏதாவது காணாத போயிடுச்சுன்னா நீங்கள் ஒன்று இல்லைனாலே பத்துக்கு கத்துவீங்க, எனக்கு தேவையில்லாதெல்லாம் வேணாம். ஆனால் எனக்கு என்னவோ நேற்று உங்களெல்லாம் பார்க்கும் போது போலியாகவே இந்த குடும்பத்தில் வாழுறீங்களோன்னு எனக்குள்ள ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன் விஜய் சார் வீட்டுக்குள்ளே அன்பாகவே இருக்க மாட்டீங்களா, எல்லார்கிட்டையும் ஏன் இப்படியே நடிச்சுன்னு இருக்கீங்கன்னு காவேரி வந்து விஜயை கேட்கவும் விஜய்க்கா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு நான் ஆஃபீஸ் கிளம்புற போகிறேன்ட்டு அப்படியே கோவமாக கே கிளம்புவார். காவேரி உண்மையை சொன்னால் எல்லாருமே கோவம் தான் படுவீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.